சென்னையில் ஒரு ரிவர்ஸ் Buyer செல்லர் மீட் நடக்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்ட டவுட் வந்து, இது போகிறதுக்கு நம்ம எந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த buyer seller meet, reverse buyer seller meet, அல்லது ஒரு ஆன்லைன் ஈவெண்ட்டில் நீங்கள் பையரை மீட் பண்ணுறீங்க, இல்லை நேரடியாக பையரை பார்க்க போகிறீங்க, அது இந்தியாவுக்குள்ளேயோ இந்தியாவுக்கு வெளியிலையோ எங்கே இருந்தாலும் சரி, ஒரு சில முக்கியமான ப்ரிப்பரேஷன் வந்து நாம் பண்ணியாகணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம என்ன பொருட்கள் பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயில் நம்ம கையில் இருக்கணும். முடிஞ்சால் சாம்பிள் கொண்டு போகலாம். இப்போ நீங்கள் தேங்காய் கொண்டு பண்ணுறீங்கன்னு வைங்க, தேங்காய் எக்ஸ்போர்ட் பண்ண தயாரிக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் சாம்பிள் கொண்டு போக வேண்டாம். ஆனால் ஒரு கேட்லாக் மாதிரி நீங்கள் போட்டு கையில் வச்சுக்கலாம். இல்லை இமெயிலில் கேட்லாக் வந்து அனுப்பலாம், ஒரு PDF ஃபார்மெட்டில் அனுப்பலாம். அதுக்கு ரெடியாக நீங்கள் போய்க்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கையில் லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி, அது எந்தெந்த டயத்தில் கிடைக்கும். சில ப்ராடக்ட்லாம் சில சீசனில் தான் கிடைக்கும், மேங்கோ மாதிரின்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி அந்த சீசனில் தான் நாம் ஏற்றுமதி பண்ண முடியும் அப்படின்ற பதிலை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கணும். இப்போ நவம்பர் டிசம்பரில் போயிட்டு எனக்கு வந்து மேங்கோ சப்ளை பண்ணுங்கன்னா நம்மளால் முடியாது. ஸோ அதனால் நம்ம கரெக்டாக அந்த சீசனில் அந்த பொருள் தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். மூணாவது, நம்மளால் எவ்வளவு சப்ளை பண்ண முடியும், ஒரு மாதத்துக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு நம்மளோட சப்ளை எபிலிட்டி என்ன அப்படின்றத நாம் கரெக்டாக வச்சுக்கணும். பையர் வந்து 10 டன் கொடுங்க அப்படின்னா நம்மளால் 5 டன் தான் பண்ண முடியும்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்னால் 5 டன் தான் பண்ண முடியும் அப்படின்றத தெளிவாக சொல்லிடணும். 10 டன்னுக்கு ஓகே சொல்லிட்டு அதுக்கடுத்து நம்ம கமிட்மெண்ட் ஹானர் பண்ண முடியலன்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய நல்ல மதிப்பு பையர்கிட்ட போயிடும். அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சாம்பிள் முடிஞ்சால் கையில் வச்சுக்கலாம். எல்லா பொருளுக்கும் சாம்பிள் கொண்டு போக முடியாது. ஆனால் ஒரு சில பொருட்களுக்கு நீங்கள் சாம்பிள் கொண்டு போகலாம். இப்போ சின்ன சின்ன டவல், கர்ச்சீஃப் இந்த மாதிரி பொருட்கள்லாம் பண்ணிங்கன்னா கையில் சாம்பிள் எடுத்துகிட்டு வெயிட்டும் இருக்காது. ஸோ சாம்பிள் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து முக்கியமானது, எந்த பொருள் நீங்கள் ஏற்றுமதி பண்ணுற தயாராக இருந்தாலும் அதனோட FOB price என்ன அப்படின்றத ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கோங்க. கேட்ட உடனே நீங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஒரு நிமிஷம் கூட நீங்கள் யோசிக்கக்கூடாது. அதனால் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்னென்ன பொருள் பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு கிலோவுக்கோ இல்லை ஒரு டன்னுக்கோ நீங்கள் FOB price calculate பண்ணி அதை வந்து கையில் வச்சுக்கோங்க. C&F CF ப்ரைஸ்லாம் வந்து நம்ம கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ FOB ப்ரைஸை சொல்லிடுங்க. பையர் உங்களுக்கு இந்த சாம்பிள்லாம் வாங்கி பார்த்துட்டு அதுக்கடுத்து பேமெண்ட் நெகோசியேஷன்லாம் முடிஞ்சு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சொல்வார், எனக்கு C&F rate கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போ நம்ம சிஹெச்ஏட்ட கேட்டு ரேட் சொல்லிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பையரை மீட் பண்ண போகிறேன் அப்படின்னா என் கையில் என்ன இருக்கணும், கண்டிப்பாக FOB price வந்து இருக்கணும். பெரும்பாலும் US டாலரில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் முக்கியமானது. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் சென்னைக்கு அந்த 11, 12 நடக்க போகிற அந்த ரிவர்ஸ் Buyer செல்லர் மீட் போனாலும் சரி, இல்லை எதிர்காலத்தில் எந்த பையரை நீங்கள் மீட் பண்ண போனாலும் சரி, இந்த டீட்டெயிலை கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.